முப்படை பயிற்சி மையத்தின் TNUSRB PC 2020 இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ஆன்லைன் வகுப்புகள் தொடங்கிவிட்டன. ஆஃப்லைன் கிளாஸஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஆஃப்லைன் கிளாஸஸ் வருகிற 21/9/2060 செப்டம்பர் 21ஆம் தேதி தொடங்க போகுது. அன்றிலிருந்து எங்களது பயிற்சி மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து 6 மந்த்ஸ் ட்ரைனிங்கோட தொடங்க போகுது. 6 மந்த்ஸ் ஆ சார், டிசம்பரில் தான் எக்ஸாம் வந்துடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு டிசம்பர் கழிச்சு எக்ஸாம் முடிச்சிட்ட உடனே உங்களுக்கு ஃபிசிக்கல்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த டோட்டல் டியூரேஷன் தான் உங்களுக்கு 6 மந்த்ஸ் வரும். ஸோ ரிட்டன் எக்ஸாம்க்கான கோச்சிங் வந்து உங்களுக்கு டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ளவே க்ளோஸ் ஆகிடும். நீங்கள் 13th exam போகிறதுக்காக எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் வந்து உங்களுக்கு ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு தானே வரும். ஸோ அதுக்காக தான் டோட்டல் டியூரேஷன் 6 மந்த்ஸ்னு சொல்கிறோம். ஸோ 21/9/2020 முதல் வந்து உங்களுக்கு ஆஃப்லைன் கிளாஸஸ் தொடங்குது. ஸோ நிறைய பேருடைய கேள்விக்கும் பதிலும் கொடுத்துட்டோம்.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So already ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துருந்தீங்க. நான் பல முறை சொன்னேன், TNUSRB PCக்கான நோட்டிஃபிகேஷன் 2020ல டெஃபினட்டாக வரும் வரும்னு சொல்லிட்டு தான். ஸோ எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, பாதி பேர் பயத்திலே 2020 வருமா வருமா டவுட்லேயே படிக்காம இருந்தீங்க. சில பேர் 2019 காரங்களுக்கு தான் போஸ்டிங் போடுவாங்கன்னு படிக்காம இருந்தாங்க. ஸோ இப்போ நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ நான் சொன்ன பேச்சை கேட்டு, நாங்கள் சொன்ன பேச்சை கேட்டு யாரெல்லாம் உட்காந்து இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ அவங்களுக்குலாம் இப்போ வந்து ஆல்ரெடி பாதி சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. ஏற்கனவே முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக ஆன்லைன் கிளாஸஸ் தொடங்கி போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 45% ஆஃப் சிலபஸ் அதுல முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஆல்ரெடி கொஞ்சம் படிச்சு வச்சிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பெஸ்ட் உங்களுக்கு. இப்போ நீங்க படிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் இருக்கிற டைமை வெல் சஃபிஷியண்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலே ஈஸியா வந்து கிராக் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இந்த வீடியோல வந்து என்னென்ன டீடைல்ஸ், என்னென்ன குவாலிஃபிகேஷன் எதெல்லாம் இருக்குன்றதை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் TNUSRB PC notification வந்துருச்சு. எவ்வளவு காலி பணியிடங்கள்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலி பணியிடங்கள் 10,906 வந்திருக்கு. இப்போதைக்கு 10,906 வந்திருக்கு. ஸோ ஈஸியான ஒரு வேலை, ஈஸியா கிராக் பண்ணிட்டு உள்ள போயிடலாம். 10,906ன்றது அதிகபட்ச வேகன்சி தான். திறமையா போட்டி போட்டோம்னா ஈஸியா போயிடலாம் உள்ள. அந்த மாதிரி ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்கான். மேபி கிட்டத்தட்ட இது 11,000 கிட்ட இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஒரு 11,000 இருந்து 12,000 கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்டூடெண்ட்ஸ் மறக்காம ஒழுங்கா படிங்க. அந்த 10,000த்துல நீங்களும் ஒருத்தரா இருக்கணும்னு நான் வாழ்த்திக்கிறேன். அதே மாதிரி சோ நமக்கு 3 துறைகள்ல இருந்து தான் அழைப்பு வந்திருக்கு. ஒன்னு காவல்துறை, சிறைத்துறை, தீயணைப்புத்துறை. சோ காவல்துறையில எவ்வளவு வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா டோட்டலா 10,329 ஆண் பெண் இருப்பாளர்களுக்கும். சோ ரெண்டு ஆரோ மார்க் போட்டிருக்கேன்னா, ஒன்னு மாநில மாநகர காவல்படை, இந்த செகண்டா இருக்கிறது வந்து தமிழ்நாடு காவல்படை, தமிழ்நாடு சிறை, தமிழ்நாடு காவல்துறை. அதாவது வந்து இதெல்லாம் வந்து அண்டர் சிஎம் கிட்ட வேலை பார்க்குற மாதிரியும், இது மாநகரத்துல இப்ப வேலூர்னா வேலூர் கிட்ட இருக்கவங்க மட்டும் வேலை, அந்த வேலூருக்குள்ளே தான் வேலை போடுவாங்க அப்படின்றவங்களுக்கான வேகன்சி தான் கொடுத்துருக்கான். ஸோ காவல்துறையில மட்டுமே 10,329 வேகன்சியும், சிறைத்துறையில வார்டனா வந்து 119 வேகன்சியும், தீயணைப்பு துறையில 458 வேகன்சியும் கொடுத்துருக்கான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
கிட்டத்தட்ட காவல்துறையும் தீயணைப்புத்துறையும் லாஸ்டா வந்ததை விட இப்ப கொஞ்சம் அதிகமா தான் வந்திருக்கே வேகன்சி. அதனால நல்லா படிச்சீங்கன்னா ஈஸியா உள்ள போலாம். ஸோ வேகன்சி அதிகமாயிருக்கு. போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வேகன்சி அதிகமாயிருக்கு. ஸோ இதற்கு அடுத்து நம்ம பார்க்க போறது என்னென்னு பாத்தீங்கன்னா கல்வி தகுதி என்னென்ன எல்லாத்தையும் டீடைல்ஸ் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், 10ஆம் வகுப்பு தேர்ச்சி. ஸோ நிறைய பேருக்கு டவுட் இருக்கலாம், எல்லாருக்குமே பேசிக் டவுட் தான். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் 10ஆம் வகுப்பு கண்டிப்பா மினிமம் 10th முடிச்சவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேற்படி எவ்வளவு படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இல்ல ஒரு சில பேர் நான் 10th முடிக்கல, ஆனா அதற்கு மேற்பட்ட ஒரு கோர்ஸ் முடிச்சிருக்கேன், அது 10th ஈக்குவலண்டான ஒரு கோர்ஸ் தான் அப்படின்றவங்களும் என்ன பண்ணலாம், தாராளமா அப்ளை பண்ணலாம். அதுக்கான சர்டிபிகேட்டை ஒழுங்கா நம்ம அப்ளை பண்ண அப்லோட் பண்ணும்போது ஓகேங்களா. ஸோ 10th மேல படிச்சிருந்தாலும் இன்னும் சில பேர் வேற வேற சேனல்ல கன்ஃபியூஸ் பண்ணலாம். இப்போ இதுல ஒரு மூணாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா தமிழை ஒரு மொழி பாடமாக எடுத்து படித்திருக்க வேண்டும். ஓகேங்களா? தமிழை ஒரு மொழி பாடமாக எடுத்து படித்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லை எனில்னா அப்ப அதர் ஸ்டேட்ஸ்காரனும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி அர்த்தம். அவ்வாறு இல்லை எனில்னா தமிழ் இல்லாம வேற எதனா ஒரு லாங்குவேஜ் நீ எடுத்து படிச்சிருக்க அப்படின்னா இப்ப சப்போஸ் வந்து கேட்கலாம், நம்மளுக்கே வந்து கூட தமிழ் மொழி பாடமா இல்லாம சில பேருக்கு வேற லாங்குவேஜ் வச்சு படிக்கிறாங்கல்ல. ஸோ பிரெஞ்சு, தெலுங்கு அந்த மாதிரிலாம் வச்சு படிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி வேற எதனா அப்ளை பண்ணணும்னு இருந்துச்சுன்னா அவன் தாராளமா அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டு 2 வருஷத்துக்குள்ள மாநில தேர்தல், இங்க ஒரு தேர்வாணையம் இருக்கும், அந்த மாநில தேர்வாணையம் நடத்துற எக்ஸாம்ல தமிழை எழுதி அவன் பாஸ் பண்ணணும். அதாவது வேலைக்கு சேர்ந்த 2 வருஷத்துக்குள்ள. உடனே இல்லை அப்ப அதர் ஸ்டேட்ஸ்காரனும் அப்ளை பண்ணிடுவானா சார், வந்துருவானா சார், அதை டிஎன்பிஎஸ்சி காரன் பயப்படலாம். Because ஏன்னா அவனுக்கு கொஸ்டின் பேப்பர் பைலிங்குவல் வரும், இங்கிலீஷ்லயும் வரப்போது தமிழ்லயும் வரப்போது. அப்ப அதர் ஸ்டேட்ஸ்காரன் வந்தானா இங்கிலீஷ்ல கொஸ்டின் படிச்சாலும் ஆன்சர் பண்ணிடுவான். ஆனா PC question paper only in Tamil, அவனுக்கு தமிழே தெரியலன்னா அவன் எப்படி பாஸ் ஆவான்? அதனால அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க. இந்த தமிழ்நாட்டு வேலை தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான். அதனால அதெல்லாம் நினைச்சு பயப்படாம தாராளமா படிங்க. வேற யார் எதை சொன்னாலும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. அடுத்தது வயது வரம்பு பாத்தீங்கன்னா கண்டிப்பா 18 வயசு பூர்த்தியா இருக்கணும். அவன் இந்த டேட் கொடுத்திருக்கான். இந்த 1/7/2020க்குள்ள அவனுக்கு எத்தனை வயசு பூர்த்தியா இருக்கணும்? 18 வயசு பூர்த்தியா இருக்கணும். அதாவது இப்ப நான் எழுதி போட்டிருக்க இந்த டேட் வந்து ஜெனரல் காரங்களுக்கு, பொது பிரிவினர், ஓகேங்களா? அந்த பொது பிரிவினருக்கு. சோ அவன் எதுக்கு மேல பிறந்திருக்கணும், எதுக்குள்ள பிறந்திருக்கணும்னு சொல்லியிருக்கான் பாருங்க. 1/7/1996க்கு மேல பிறந்திருக்கணும். 1/7/2002க்கு முன்னாடி நாள் பிறந்திருக்கலாம், இல்ல அன்னைக்கே கூட பிறந்திருக்கலாம். அன்னைக்கு தேதி இல்ல அதுக்கப்புறம் பிறந்திருக்கலாம், இந்த தேதி இல்ல இதுக்கு முன்னாடி பிறந்திருக்கணும். இந்த மாதிரி பிறந்திருந்தால் மட்டும்தான் பொது பிரிவினர் இந்த பிசி எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? சோ அப்ப இதுக்கு டோட்டலா அவனுக்கு எத்தனை வயசு வரும்னு பாத்தீங்கன்னா 24 வயசு வரும். 24 இயர்ஸ் ஆகும். அந்த 24 வயசு உள்ள ஒரு மாணவன் தான் என்னதுக்கு பிசி எக்ஸாமுக்கு எலிஜிபிள். இப்போ பிசி, எம்பிசி, பிசிஎம் நமக்கெல்லாம் தெரியும். BC Muslims, most backward classes, backward classes, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள், இவங்களுக்கெல்லாம் மேக்ஸிமம் ஏஜ் என்னன்னா 26 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம்.
26. அதாவது சொன்ன டேட்ல அவனுக்கு 26 வயசு. இன்னைக்கு இந்த டேட்ல 18 வயசு பூர்த்தியா இருக்கணும். இதுக்குள்ள 26 வயசு பூர்த்தியா இருந்தா அவன் தாராளமா இதுக்கு அப்ளை பண்ணலாம். 26 வயசு வரையும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எந்த வயசு வரையும் அப்ளை பண்ணலாம்னா 29. அப்ப எல்லாரும் கிளியரா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிசி எம்பிசி பிசிஎம் 26 வயசு தான் மேக்ஸிமம், எஸ்சி எஸ்டிக்கு 29 வயசு தான் மேக்ஸிமம். டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கைகளுக்கு எவ்வளவு மேக்ஸிமம் ஏஜ்னு பாத்தீங்கன்னா 29 இயர்ஸ். விடோவர் விதவைகளுக்கு எவ்வளவு மேக்ஸிமம் ஏஜ்னா 35. நான் லாஸ்டா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு எவ்வளவு மேக்ஸிமம் ஏஜ்னு பாத்தீங்கன்னா 45. ஸோ இப்போ கல்வி தகுதியிலையும் வயது வரம்புலையும் டவுட் கிளாரிஃபை ஆயிடுச்சா? அடுத்தது போலாங்களா? அடுத்தது வந்து தேர்வு முறைகள். ஸோ தேர்வு முறைகள் வந்து ஆன்லைன்ல நடக்குமா ஆஃப்லைன்ல நடக்குமா நிறைய டவுட்ஸ் இருந்தது. ஏன்னா அது போயிட்டு இருந்தது ஒரு பேச்சு. ஸோ கட்டாயம் ஆஃப்லைன்ல தான் நடக்க போகுது எழுத்து தேர்வு. ஸோ தேர்வு முறைகள்ல எழுத்து தேர்வு, உடற்கூறு அளத்தல், உடல் தகுதி தேர்வு, உடற்திறன் போட்டிகள், சிறப்பு மதிப்பெண்கள். ஸோ இப்படிதான் மார்க் அவன் ஸ்பிளிட் பண்ணியிருக்கான். இந்த ஆர்டர்ல தான் உனக்கு மார்க் வழங்க போறான். ஸோ அதில் அதிக மதிப்பெண்கள் உடையது வந்து பாத்தீங்கன்னா எழுத்து தேர்வு தான். எழுத்து தேர்வுல 80 மதிப்பெண்கள் இருக்கு. 50 மதிப்பெண்கள் பொது அறிவிலும் 30 மதிப்பெண்கள் உளவியலிலும் கேள்வி கேட்கப்படும். இது அனைவரும் அறிந்ததே. ஸோ மினிமம் எவ்வளவு மார்க்ஸ் எடுத்தா பாஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம்ல 28 மார்க் எடுத்தாலே பாஸுங்க. 28 மார்க் எடுத்தாலே பாஸ். ஐயோ அப்பெல்லாம் ஈஸியா பாஸ் ஆயிடலாமே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கதான் ஒரு செக்மேட். 28 மார்க் எல்லாராலையும் எடுக்க முடியும். சிம்பிளாவே ஒரு இங்கி பிங்கி பாங்கி போட்டு வரவனால கூட எடுக்க முடியும். அதனால எல்லாரையுமே வந்து கூப்பிட்டுருவானா கூப்பிட முடியாது. இப்போ 10,906 வேகன்சி இருக்கு. 10,906 வேகன்சி இருக்குன்னா இத்தனை பேரை நான் ஃபில் பண்ணணும் அப்படின்னா எனக்கு இந்த ஃபைனல் ஸ்டேஜ், இந்த உடற்திறன் போட்டிகள், பிசிக்கல் முடிச்சுட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரான் பாரு, அப்பதான் ஒரு 50,000 பேர் கூப்பிடுவான். கிட்டத்தட்ட 50,000 பேர். அதான் அவன் மென்ஷன் பண்ணிருக்கான், ஒரு பணியிடத்திற்கு 5 பேரை கூப்பிடுவேன்னு சொல்லிட்டு. அவ 10,000 பணியிடத்துக்கு கிட்டத்தட்ட 50,000 பேர் அவன் என்ன பண்ணுவான், கால் ஃபார் பண்ணுவான் கடைசி கட்டத்துக்கு தான். அப்போ பிசிக்கலுக்கு எத்தனை பேர் போகணும் அப்படின்றத அவன் டிசைட் பண்ணுவான். கிட்டத்தட்ட இப்போ 10,000 பேருக்கான வேகன்சிக்கு ஒரு 1,00,000 பேரை நான் ரிட்டன் எக்ஸாம்ல இருந்து செலக்ட் பண்றேன்னா அப்போ அந்த 1,00,000 பேரை வந்து என்ன பண்ணுவான், அனுப்புவான். அந்த 1,00,000 பேர் எவ்வளவு மார்க் எடுக்கிறானோ அதுதான் கட் ஆஃப். 28ன்றத அவன் ஜஸ்ட் பாஸ் மார்க் தான் சொல்லியிருக்கானே தவிர அதையே குறிக்கோளா வச்சுட்டு படிக்காதீங்க. சோ நல்லா எழுதி 60 மார்க் எடுத்திருக்கான். அந்த 1 லட்சமாவது வர ஆள் 60 மார்க் எடுத்திருக்கான்னா அதுதான் கட் ஆஃபா போயிடும். ஒவ்வொரு கேட்டகரிக்கு தகுந்த வேகன்சி எவ்வளவோ அதில் 1க்கு 5 மடங்கு வேகன்சியை தான் என்ன பண்ணுவான், அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதனால 28 மார்க்ன்றது தெரிஞ்சுக்கோங்க. ஆனா அதையே எடுக்கணும்ன்ற எய்மோடெல்லாம் படிக்காதீங்க. சரி, அடுத்தது உடற்கூறு அளத்திற்கும் உடல் தகுதி தேர்வுக்கும் மார்க்லாம் கிடையாது. இது ஒரு தகுதி தேர்வு தான். பிசிக்கல் பண்ணிட்டேன் மார்க்லாம் கொடுப்பாங்கன்னா இல்ல, அது ஒரு தகுதி தேர்வு. ஓகேங்களா? அந்த தகுதி தேர்வுல பாஸ் ஆகணும். ஸோ உடற்திறன் போட்டிகள்லையும் சிறப்பு மதிப்பெண்கள் தான் நம்ம வாங்கணும். இதுல 15 5, அப்ப 80 15 5 மொத்தம் 100 மார்க் வருது. ஸோ சிறப்பு மதிப்பெண்கள்னா பாத்தீங்கன்னா சர்டிபிகேட், என்சிசி முடிச்சிருப்பீங்க, ஸ்கவுட்ஸ் முடிச்சிருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் சர்டிபிகேட்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கு 2 மார்க், என்சிசி சர்டிபிகேட்டுக்கு 2 மார்க், இந்த மாதிரி சர்டிபிகேட்டுக்கெல்லாம் தான் மார்க் கொடுத்து அதுக்கு ஒரு 5 மார்க் தருவாங்க. அந்த சர்டிபிகேட் வச்சுட்டு இருக்கவங்களாம் தாராளமா அப்ளை பண்ணுங்க. தேவையில்லாம மார்க்கை லாஸ் பண்ணிக்காதீங்க. ஃபைனல் ஸ்டேஜ் போயிட்டுனா உனக்கு அந்த 5 மார்க் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது உனக்கு இலவசமாவே கிடைக்கும்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசிக்கல் மெஷர்மெண்ட், உடற்கூறு அளத்தல். ஹைட் எவ்வளோ இருக்கணும், ஜெனரல், பிசி, எம்பிசி, பிசிஎம் அவங்களுக்குலாம் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல 170 சென்டிமீட்டர் இருக்கணும், பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல 159 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ பிசினா பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம், ஜெனரல்னா பொது பிரிவினர். ஸோ இவங்களுக்குலாம் 170, 159, ஆணுக்கு 170, பெண்ணுக்கு 159. எஸ்சி, எஸ்டி, ஆதி திராவிடர், அதே மாதிரி பழங்குடியினர், அருந்ததியினர்னு இருப்பாங்க, அவங்களுக்குலாம் மேலா இருந்தா 167 சென்டிமீட்டர், ஃபீமேலா இருந்தா 157 சென்டிமீட்டர். ஸோ எல்லாமே டீடைல்ஸ் இதுல தெளிவா எழுதி போட்டிருக்கேன், பாத்துக்கோங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து அட் நார்மல் ஸ்டேஜ் 81 சென்டிமீட்டர் இருக்கணும், எக்ஸ்பான்ஷன்ல 86 சென்டிமீட்டர், அதாவது +5 வரணும். ஓகேங்களா? ஸோ உடல் தகுதி தேர்வு இது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரன்னிங் தான். மேலா இருந்தா 1500 மீட்டரை 7 நிமிஷத்துல ஓடணும். ஓகேங்களா? 1500 மீட்டரை 7 நிமிஷத்துல. ஃபீமேலும் திருநங்கைகளாக இருந்தா, அதாவது விடோவர்லாம் கூட அந்த ஃபீமேல் கேட்டகரியிலே தான் சேர்ந்துருவாங்க. ஸோ ஃபீமேலும் டிரான்ஸ்ஜெண்டரும் இருந்தா 400 மீட்டரை 2.5 நிமிஷத்துல ஓடணும். எதை? 400 மீட்டரை 2.5 நிமிஷத்துல ஓடணும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 1500 மீட்டரை 8 நிமிஷத்துல ஓடணும். இதுதான் அவங்க வந்து உடல் தகுதி தேர்வு மற்றும் உடற்கூறு அளத்தலுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது இது தவிர்த்து வந்து உடற்திறன் போட்டிகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அது வேற ஒண்ணும் இல்லைங்க, கயிறு ஏறுதல், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், இந்த மாதிரியான சில பயிற்சிகள் தான். அதுக்கு தான் மார்க் கொடுப்பாங்க. அந்த கயிறு ரோப் ஏறுறது, அந்த ரோப் கிளைம்பிங்லாம் தான். ஸோ அதுக்கு தான் 15 மார்க்ஸ் அவார்ட் பண்ணுவாங்க. ஸோ டீடைல்ஸ்லாம் தெரிஞ்சிருச்சுல. அடுத்ததா அப்ளிகேஷன்ஸ்லாம் எப்ப எப்பெல்லாம் அப்ளை பண்றோம் டேட்டை சொல்லி முடிச்சிடலாம். ஸோ பார்த்துடலாங்களா? ஸோ இதுக்கு தேர்வு கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ், 130 ரூபாய் தான் தேர்வு கட்டணம். ஸோ என்னைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து தொடங்குறோம், நம்ம வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26/9/2020, செப்டம்பர் 26ஆம் தேதி தொடங்கி அக்டோபர் 26, சாலிடா 1 மந்த் இருக்குங்க. ஆனா கொஞ்சம் பிஸியாவே இருக்கும். ஸோ நீங்க எவ்வளவு சீக்கிரம் அப்ளை பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க, அதுதான் நமக்கு நல்லது. ஸோ ஆன்லைன் இணைய வழியில நீங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய நாள். ரிட்டன் எக்ஸாமுக்கான டேட் வந்து என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா 13/12/2020, அதாவது டிசம்பர் 13ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. நல்லா லிசன் பண்ணுங்க, டேட்டா அவங்க கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் அந்த தேதியில தான் நடக்கணும்ன்ற ஒரு இது கிடையாது. ஏன்னா லாஸ்ட் டைம் பிசிஏ ஒரு முறை தள்ளி போச்சு, எஸ்ஐயும் வந்து 2 முறை தள்ளி போய் தான் நடந்துச்சு. ஸோ டேட்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நீங்க படிக்கிறத மட்டும் எக்காரணத்துக்கு கொண்டும் ஸ்டாப் பண்ணாம படிச்சுட்டே இருங்க. அப்பதான் எப்ப எக்ஸாம்ஸ் வந்தாலும் நம்ம எழுதுறதுக்கான வாய்ப்பு அது அமையும். ஓகேங்களா? எழுதி காவலர் ஆகணும். ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவை அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்பீங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வீடியோ, என்னுடைய வீடியோ அடுத்த வீடியோல நான் வந்து என்னென்ன ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது என்னெல்லாம் பண்ணணுன்றதை நான் சொல்லிடுறேன் தெளிவா. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே படிங்க, நீங்களும் வருங்கால காவலராகலாம். அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா படிச்சு காவலராகுங்க. Thank you.